சிறைப்படுத்தப்பட்டார்கள். குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே பதவியும் விலகி சிறைப்படுத்தவும் பட்டாங்க. இது காங்கிரஸ் பீரியடு. பிஜேபி அவங்களுக்கு எதிரான பீரியடு. காங்கிரஸ் கூட்டணி பீரியடு. கூட்டணி பீரியட்ல கூட சிறைக்கு போனாங்க, கூட்டணி பீரியட்ல பதவி இழந்தாங்க. ஆனா பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்குல வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்போ நீங்க பொய்யான புனைவான குற்றச்சாட்டை சொல்லி எதிர்கட்சியை முடக்குவதற்காக அந்த வேலையை செஞ்சீங்க. கோர்ட்ல வந்து உங்களால அதை நிரூபிக்க முடியல. இப்படி வேற வழி இல்லை. கெஜ்ரிவால் கேஸும் அதுதான், கவிதா கேஸும் அதுதான், ஹேமந்த் சோரன் கேஸும் அதுதான், எல்லா கேஸும் அதுதான்.
இப்ப இந்த மசோதால.
இவங்களால சிறையில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியல. தண்டிக்காமலேயே குற்றத்தை நிரூபிக்க முடியாமல் தான் போகுது. நிரூபிக்காமலேயே அப்படியே வச்சிடலான்னு பாக்குறாங்க, முடியல. சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. அப்போ இதுக்கு என்ன பண்றது? பதவியை பறிக்கிறது தான் இலக்கு. அவங்க பதவியில தொடரக்கூடாதுங்கிறது தான் பிஜேபியுடைய கோல். அதை என்ன பண்றாங்கன்னா, சட்டப்படி இப்போ செய்ய முடியாது. இனி 30 நாள் சும்மா தூக்கி ஜெயிலில் வச்சுட்டு இந்த சட்டப்படி பதவியை நீக்கிட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.